கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத பகுதியை வாசிக்க கேட்கலாம். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். அவன் போகிறதுனாலே தேவனுக்கு கோபம் மூண்டது. கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார். இந்த இடத்துல அவன் என்று சொல்லப்பட்டிருப்பது யாரை குறித்துன்னு பார்த்தோம் என்றால் பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசியை குறித்து. பாலாக் என்கிற மோவாபின் ராஜா முன்னமே இந்த பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தார். கர்த்தர் அனுமதி கொடுக்காததுனால பிலேயாம் தீர்க்கதரிசியும் தான் வரமாட்டேன் என்று சொல்லியிருந்தார். இப்போ ரெண்டாம் விசை அந்த பாலாக் ராஜா இன்னும் நிறைய ஆஃபர்ஸை கொடுத்து நீங்கள் வரணும்னு சொல்லி பிலேயாம் தீர்க்கதரிசியை கேட்கும் பொழுது பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு புரிகிறது, நல்லா புரியுது, இது கர்த்தருக்கு சித்தம் இல்லை, நான் போகிறத கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னு. ஆனாலும் ஒருவேளை பை சான்ஸ் நம்ம கர்த்தரை ஒத்துக்க வச்சுட்டா, ஆண்டவரை எஸ்ன்னு சொல்ல வச்சுட்டா, நம்ம போய் அந்த எல்லா ஆஃபர்ஸையும் வாங்கி கொள்ளலாமே என்கிற எண்ணம் பிலேயாம் கொள்ள இருக்கு பாருங்களேன். அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அந்த பாலாக் ராஜாவினுடைய ஆட்களை அன்றிரவு தன் வீட்டில் தங்க சொல்றார். முன்னாடி ஒரு முறை தங்க சொன்னப்போ அவர் போய் கர்த்தரிடத்துல விசாரிக்கும் பொழுது கர்த்தர் வேண்டான்னு சொல்லிட்டார். இப்போ மறுபடியும் அவங்கள வீட்டில் தங்க வைக்கிறதே ஒரு பெரிய தப்பு இல்லைங்களா? ஆண்டவர் பிலேயாம் கிட்ட என்ன எதிர்பார்த்திருப்பார் தெரியுங்களா? அவங்க வந்ததும் பிலேயாம் கோவப்பட்டு, எதுக்கு என் வீட்டுக்கு வந்தீங்க, ஆண்டவருக்கு பிடிக்காத செயலை செய்ய செய்யும்படி மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து என்னை ஏன் பின்தொடர்றீங்க, என் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற வார்த்தையை பிலேயாம் சொல்லணும்னு ஆண்டவர் எதிர்பார்த்து இருந்திருப்பாருங்க. ஆனால் பிலேயாம் என்ன பண்ணுறாரு, அவங்க சொல்கிறதெல்லாம் ஊ ஊன்னு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு நைட் வெயிட் பண்ணுங்க, நான் ஆண்டவர்கிட்ட விசாரிக்க போகிறேன்றார். இதுவே ஆண்டவருக்கு ரொம்ப அப்செட்டாக இருக்கும் இல்லைங்களா? நிறைய சமயத்தில் பாருங்கள், ஆண்டவர் தன்னுடைய சித்தம் இன்னது என்பதை தெளிவாக நம்மக்கிட்ட பேசியிருப்பார். ஆனாலும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இன்னொரு சான்ஸ் மறுபடியும் ஒரு முறை கர்த்தரிடத்துல விசாரிக்கலான்னு போவோம். அது அது ஆண்டவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி சமயங்களை நம்ம தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளும்படி மறுபடியும் அவர் நம்மகிட்ட அநேக சமயங்களை பேச மாட்டார். ஏன்னா ஒரு முறை தெளிவாய் தன்னுடைய சித்தம் இதுதான், தன்னுடைய விருப்பம் இதுதான்றதை ஆண்டவர் சொல்லிட்டார். ஒருவேளை கன்ஃபர்மேஷனுக்காக நமக்கு புரியலன்றதுக்காக நம்ம கேட்கும்பொழுது அது தவறு கிடையாது. ஆனால் நமக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு, நான் போகிறத தேவன் விரும்ப மாட்டார், இந்த காரியத்தை நான் செய்யறதை தேவன் விரும்ப மாட்டார், இந்த காரியத்தில் தேவ சித்தம் இல்லை அப்படின்றது தெளிவாக நமக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அந்த காரியம் எனக்கு பிடிக்குதுன்றதுக்காக, எனக்கு அந்த காரியம் வேண்டுன்றதுக்காக நான் என்ன பண்ணக்கூடாது, போய் தேவனை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. எப்படியாச்சும் எஸ் சொல்லிடுங்கப்பா, எப்படியாச்சும் ஒத்துக்கோங்கப்பான்னு சொல்லி அடம் பிடிச்சி ஆண்டவரிடத்துலேருந்து எதையும் நான் வாங்க முயற்சிக்க கூடாது பாருங்களேன். இந்த பிலேயாம் அப்படி தான் அடம் பிடிச்சி ஆண்டுகிட்ட பெர்மிஷன் வாங்க ட்ரை பண்ணுறான். ஆண்டவருக்கு இது புரிஞ்சிடுச்சு. ஆண்டவர் நினச்ச மாதிரி பிலேயாம் ரியாக்ட் பண்ணலை. இப்போ அவங்க நைட் தங்கியிருக்கிறாங்க. ஆண்டவரே பிலேயாமை பார்த்து பேசுகிறார் பாருங்களேன். இரவிலே தேவன் பிலேயாமிடத்தில் வந்து, அந்த மனுஷர் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோட கூட போ, ஆனாலும் நான் உனக்கு சொல்லும் வார்த்தையின்படி மாத்திரம் நீ செய்ய வேண்டும் என்றார். ஆண்டவரே இப்போ என்ன சொல்றாருன்னா, உன்னை நீ போகணும்னு ஆசைப்படுறியா, சரி போ, ஆனால் நான் என்ன சொல்லணும் அதை மட்டும் சொல்லு அப்படின்றார். ஆண்டவருடைய தொனியில ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. இது பிலேயாமுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். புரிஞ்சிருந்தா கூட பிலேயாமுடைய கண்கள் மறைக்கப்பட்டு இப்போ அவன் எண்ணமெல்லாம் எப்படியாவது அந்த ஆஃபர்ஸை நம்ம வாங்கிக்கணும், நம்மளை ரொம்ப கனப்படுத்துவேன்னு சொல்கிறாங்களே அந்த கனத்தை வாங்கிக்கணுன்றதுல மட்டும் இருந்ததுனால ஆண்டவருடைய இருதயம் துக்கப்படுகிறதை பிலேயாமால உணரவே முடியாமல் போயிடுச்சு பாருங்களேன். எப்போ கர்த்தருடைய சித்தத்தை தாண்டி என்னுடைய சித்தம் என்னுடைய விருப்பம் நிறைவேறணுன்ற முடிவுக்கு நான் வந்துட்டேனோ அப்போவே நம்மளுடைய இருதயம் என்ன ஆயிடும் தெரியுங்களா? கர்த்தருடைய இருதயத்தை உணர்ந்து கொள்றது கட்டாயிடும். அவருடைய சித்தத்தை செய்யணுன்ற எண்ணத்துலேருந்து வெளியே வந்துடும் பாருங்க. அதுக்கப்புறம் நான் ஏன் போய் தேவ சித்தத்தை கேட்டுட்டு நிற்கிறேன் அப்படின்னா, எனக்கு குற்ற உணர்வு வரக்கூடாது. ஐயோ நான் சுயமாக செஞ்சிட்டேன் அப்படின்னா பின்னாடி பிரச்சனை வருமே, நான் ஆண்டவர்கிட்ட எஸ்ன்னு வாங்கிட்டு தான் போய் செய்யணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி ஆண்டவர்கிட்ட எஸ் வாங்கக்கூடாது பாருங்க. அப்படி வாங்கிட்டு பிலேயாம் போகிறதுனால ஆண்டவருக்கு கோபம் உண்டு. அவர் வழியில பிலேயாமுக்கு எதிராளியாக நிற்கிறதை நம்ம பார்க்கிறோம் பாருங்களேன். அப்போ இன்றைக்கும் கர்த்தருடைய ஜனமே, நம்ம சில காரியங்களை குறித்து ஆண்டவர் நோன்னு சொல்லியிருந்தா நம்ம இருதயத்தை எதுக்கு பக்குவப்படுத்தணும் தெரியுங்களா? என்னுடைய சித்தத்தை விட அவருடைய சித்தம் எனக்கு ரொம்ப பெஸ்ட். அவர் நோன்னு சொல்லிட்டா அது எப்பேற்பட்ட பெரிய காரியமாக இருந்தாலும் எனக்கு அது வேண்டான்னு சொல்கிறதுக்கு உண்டான மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். போய் ஆண்டவர்கிட்ட மறுபடியும் விசாரிச்சுட்டு வந்து தான் நோ சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அதை பார்க்கும் பொழுதே நமக்கு நோ சொல்ல தெரியணும். ஒருத்தவங்க பாய்சன் கொண்டு வந்து கொடுக்குறாங்கங்க, நம்ம வாங்க வாங்க நான் ஆண்டவர்கிட்ட விசாரிச்சுட்டு அதை குடிக்கிறேன்னு சொல்லுவோமா? அதை பார்க்கும் போதே பாய்சன்னு நமக்கு தெரியுது இல்லையா? அப்போ கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணுங்க, நோன்னு தான் சொல்லணும். ஒருவேளை அவங்க கொண்டு வந்தது பாய்சன்னு தெரியாமல் ஃபஸ்ட் டைம் போய் ஆண்டவர்கிட்ட ஆண்டவர்னு அதை குடிக்கலாமான்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்வார், இல்லை இல்லை அது பாய்சன், அதை குடிச்சிடாத அப்படின்னு. உடனே வேணான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டோம். செகண்ட் டைம் அவங்க மறுபடியும் அதே பாட்டில் கொண்டு வந்து இந்தா கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருன்னு கொடுத்ததும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஆண்டவர்கிட்ட மறுபடியும் விசாரிக்க போகிறோம் நாங்கள் சொல்லுவோம். நமக்கு தெரியுது நல்லாவே அது பாய்சன் அப்படின்னு. இப்போது ஃபஸ்ட் டைம் தான் தெரியல, செகண்ட் டைம் தெரிஞ்சிச்சு. என்னங்க பண்ணுவோம்? அப்போ அதை கொண்டு வந்து கொடுத்தவங்கள பார்த்து திட்ட மாட்டோமா? அந்த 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 மாதிரியான எண்ணம் விருப்பம் நம்ம இருதயத்தில் செகண்ட் டைம் உண்டாகும் பொழுது அந்த எண்ணங்களை தான் கடிந்து கொள்ளணும். நம்ம மறுபடியும் போய் ஆண்டவரத்தில் விசாரிக்கிறேன்னு போய் அவரை அப்செட் பண்ணக்கூடாது பாருங்கள். நம்ம ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் கேட்ட இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை மாத்திரம் செய்யக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு தாங்க. உமக்கு சித்தமில்லாத விருப்பமில்லாத காரியங்களுக்கு நாங்களும் வேண்டாம் என்று சொல்லி விலகி இருக்கக்கூடிய நல்ல இருதய பக்குவத்தை எங்களுக்கு தாங்க. எப்பயும் நாங்கள் உங்களுக்கு பிரியமாக இருக்கணும்ப்பா. எங்களுக்கு நீங்கள் எதிராளியாக மாறக்கூடாது. நீங்கள் எங்களுக்கு அப்பாவாகவே இருக்கணும்ப்பா. இந்த கிருபை எங்களுக்கு தந்து இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருத்தரையும் வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.